என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது கிழமைநாதன் வழிபாட்டுல செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கான இந்த கிழமைநாதன் வழிபாடு பத்தி பார்க்க போறோம். இப்ப இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? பொதுவா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப தைரியமா இருப்பாங்க. எப்பவுமே வந்து மனசுல வந்து பட்டதை வந்து சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் வந்து சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய, எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் உடனே செய்வாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆற்றலான உடல் வலிமை இருக்கும். நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஓடி ஆடி வேலை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. சோம்பேறித்தனம் வந்து கம்மியா இருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சில விசேஷ வந்து சக்திகள் வந்து இருக்கு. பொதுவா வந்து இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்து அதிகமா வரும். இந்த கோபத்தை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிறந்த நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். பொதுவா வந்து இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து அந்த சிவப்பு நிற ஆடை வந்து எப்பவுமே வெற்றி தரக்கூடியதா இருக்கும். இதுல நீங்க ஜாதகத்தை வந்து நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறத, இந்த வழிபாட்டுல நீங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கணுங்கிற அந்த கிரகங்களை பத்தி யோசிக்கணுங்கிறத நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை இல்லை. பொதுவா நம்ம கிழமை நாதனை தான் நம்ம எடுத்துட்டு இங்க வந்து நம்ம வழிபாடு செய்ய போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தாந்திரிக வழிபாடுல அப்படிங்கும்போது முதல்ல துவரம் பருப்பு. துவரம் பருப்பை வந்து நீங்க வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தோறும் துவரம் பருப்பை நீங்க உணவு, அதாவது சாம்பாரா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு வகையில துவரம் பருப்பை நீங்க சேர்த்து கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடும். துவரம் பருப்பு வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும், கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தானமாவும் நீங்க கொடுக்கலாம். இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் எப்பவுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல இதை பயன்படுத்துறது வந்து மிகவும் சிறப்பு. குங்குமமானது உங்களுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா நீங்க நெற்றியில வைக்கும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான அழகான ஒரு தோற்றத்தையும் கொடுக்கும், ஆற்றலையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல பிறந்தவங்களுக்கு பிரதானமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது முருகன் வழிபாடு, அதுக்கு அடுத்ததான் வந்து பைரவர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு. இதுல வந்து நீங்க சைவம் வைஷ்ணவம் அப்படிங்கும் போது உங்களுக்கு எந்த தெய்வத்தை விருப்பப்படுறதுன்னா நீங்க அந்த தெய்வத்தை வழிபடலாம். முருகன் வழிபாடை நீங்க செய்யலாம். அடுத்து வந்து பைரவர் வழிபாடையும் செய்யலாம். வீரபத்திரரை வழிபடலாம். அடுத்து வந்து நரசிம்மரையும் வழிபடலாம். இப்ப இதுல வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வமா யார் இருக்காங்களோ அவங்கள நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபடுவது உங்களுக்கு எவ்வளவு நீங்க நன்மைகள் எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளவு நன்மைகளை தொடர்ந்து வழிபடும் போது வந்து கிடைக்கக்கூடியதா இருக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சில நாட்கள் வந்து செய்யறாங்க, அதுக்கப்புறம் வந்து அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து நிறுத்திடுறாங்க ஒரு வழிபாடு அப்படின்னு. அது வந்து சரியானதா இருக்காது. தொடர்ந்து ஒரு வழிபாடை நம்ம கையில எடுத்துட்டோம், ஒரு தெய்வத்தை நீங்க வழிபடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து செய்யணும். எந்த விதமான இதுல நம்ம சோம்பேறித்தனம் கட்டாயம் வந்து இருக்கக்கூடாது. அடுத்து வந்து சிவப்பு நிற பூக்களால வந்து முருகனாகட்டும் சரி, இல்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபட போறீங்களோ எப்பவுமே இந்த சிவப்பு நிற பூக்கள், சிவப்பு அரளி உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சக்தியை கொடுக்கும். அப்ப காளி வந்து வழிபாடு அப்படிங்கும் போது நீங்க காளி வழிபாட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த செவ்வரளி பூக்களால காளியை வழிபடுவது உங்களுக்கு உள்ள இருக்க அந்த சக்தியை வந்து மேற்கொண்டு அதிகரிக்க செய்யும். உங்களுக்குள்ள வந்து ஆற்றல் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கிற ஆற்றல் வந்து வலிமை, எல்லா அறிவு எல்லாத்தையுமே இந்த சிவப்பு நிற அரளியால நீங்க காளியை வழிபடும் போது உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் வந்து உருவாகும். இதுல வந்து இந்த சூட்சம வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மலை எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, குறிப்பா வந்து முருகன் கோயில்கள் மலை மேல இருக்கும். மலை மேல இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபடும் போது நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் வாழ்க்கையில வந்து உங்களுக்கு சேரும். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது வந்து பிடிக்கும். அதே போல இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறத வந்து நீங்க அணியலாம். எல்லாருமே ருத்ராட்சம் அணியலாம், அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆறுமுக ருத்ராட்சம் அப்படிங்கறது வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வந்து அணிவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளப்பரிய வெற்றிகளை கொண்டு வந்து தரும். நீங்க இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை வந்து அணியறது மிகவும் வந்து சிறப்பானதா இருக்கும். இந்த சூட்சம பரிகாரங்களை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நினைக்கக்கூடிய ஆற்றல் வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.